ஹாய் விவேஸ், நீங்கள் பார்க்குறது தஞ்சாவூர் பொம்மைகள். தஞ்சாவூர் என்னவொடனே தலையாட்டி பொம்மை தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த தஞ்சாவூர் பொம்மைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுலேயே வந்து புவிசார் இது வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. இந்த பொம்மையை வந்துட்டு தலையை ஆட்டினா போதும், கீழே விழுறாடி விழுந்து திரும்ப மேலே ஏறி செங்குத்தாக நிற்கும். நான் கீழே விழமாட்டேன், எழுந்து நிற்பேன்றதுக்கு ஒரு இது. ரெண்டாவது, மனிதர்களுக்குள்ளே எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் இந்த தஞ்சாவூர் பொம்மையை ஆட்டி ஆட்டி கையை வச்சு பார்த்தோம்னா அது ஆடுற அழகு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா, அடிப்பகுதி கனமாகவும் மேல் பகுதி லேசாகவும் இருக்கிறதுனால இது வந்து எந்த அளவுக்கு நம்ம கையை வச்சு ஆட்டி ஆட்டி விட்டாலும் அது ஆடிட்டே தான் இருக்குமே தவிர கீழே விழவே விழாது. இன்கேஸ் கீழே விழுந்து பெண்ட் ஆச்சுன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக அது மேலே வந்துடும். இது sixteen sixty six sixty five sixty five sixty சிக்ஸில் தான் வந்து ஐசக் நியூட்டன் வந்து புவியீர்ப்பு சக்தியை வந்து கண்டுபிடிச்சார். ஆனால் இந்த தஞ்சாவூர் பொம்மைகள் அதுக்கு முன்னாடியே பதினாறாம் நூற்றாண்டில் சரபோஜி மன்னர்கள் தஞ்சாவூரை ஆண்ட பொழுதே இந்த தஞ்சாவூர் பொம்மைகள் ரொம்ப பிரசித்தி பெற்றது. வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமே தஞ்சாவூருக்கு வந்தாக்கா யார் வந்து பிரகதீஸ்வரர் கோயிலை பார்க்குறாங்களோ பார்க்கலையோ மறக்காமல் தலையாட்டி பொம்மைகளை வாங்கி போவாங்க. தலையாட்டி பொம்மைகள் வந்து இருக்கிற கலைநயம் வந்து ரொம்ப அலாதியானது. இது முன்காலத்தில் காவிரி ஆற்றில் இருக்கிற களிமண்ணை வச்சு தான் எடுத்து செஞ்சுட்டு இருந்தாங்க. நாளடைவில் களிமண் வந்துட்டு சரியாக இது ஆகலைன்றதுனால காகிதக்கூழ், மரத்தூள் மற்றும் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸை வச்சுட்டு இப்போ வந்து தலையாட்டி பொம்மைகள் விதவிதமான டிசைனில், விதவிதமான கலரில், ட்ரெடிஷன் கலரில் செய்கிறாங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, நான் வந்து விழுவேன் என்று நினைத்தாயோ என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும் இல்லையா? யாராக இருந்தாலும், எந்த ஒரு சாமானியமாக இருந்தாலும் தோல்வினாக்கா நி ஒரு வெற்றி கண்டிப்பாகவே இருக்குது. அதை பேஸ் பண்ணி எடுத்து தான் என்னன்னு தெரியல. தலையாட்டி பொம்மைகள் எந்த அளவுக்கு வந்து தலையாட்டி தலையாட்டி நீ சொல்கிறதெல்லாம் ஆமாம் ஆமான்னு சொல்கிற மாதிரி நமக்கு வந்து நமக்கு நாமே ஃப்ரெண்டு, நமக்கு எதிரிகளே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். அதோட அழகும் சரி, அதோட நடிப்பும் சரி, யாருமே எதுவும் சொல்லி கொடுக்கறதில்லை. அதோட கலை நயம் வந்து எப்படி வந்து பதினாறாம் நூற்றாண்டிலே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த ஐசக் நியூட்டனுக்கு முன்னாடியே தமிழர்கள் எந்த அளவுக்கு விஞ்ஞானத்தில் ரொம்ப விரிவடைந்து எந்த அளவுக்கு படிப்பில், நாலேஜில், அறிவில் சிறந்து விளங்கியிருக்கிறாங்கன்றதுக்கு இந்த தஞ்சாவூர் பொம்மைகள் ஒன்று. ரெண்டாயிரத்தி ஏழில் ரிக்வஸ்ட் பண்ண புவிசார்வுக்காக ரெண்டாயிரத்தி எட்டில் தமிழ்நாட்டுக்கு பர்டிகுலர்லி தஞ்சாவூர் பொம்மைக்கு வந்து புவிசார்பு கிடைச்சிது. ஸோ இந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள் இப்போதைக்கு மக்கள் குறைஞ்சிட்டே தான் வருது. நிறைய வேலைப்பாடுகள் இல்லை. இந்த மாதிரி கலைஞர்கள் இப்போ குறைஞ்சிட்டு வராங்களோன்னு தோணுது. நான் வந்து ஒரு இடத்துல ஒரு ஸ்டாலில் பார்க்குறப்ப இந்த தலையாட்டி பொம்மைகள் பார்த்த உடனே என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே மறந்துடுச்சு. நானும் ஒரு அஞ்சு ஆறு வயசு குழந்த மாதிரி அந்த குழந்தைய அந்த பொம்மையெல்லாம் டச் பண்ணி டச் பண்ணி ஆடிட்டு பார்த்துட்டே இருந்தேன். காரணம் என்னென்னா, உங்களுக்கு எவ்வளோ தான் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த தலையாட்டி பொம்மையை யார் ஒருத்தர் பார்க்குறாங்களோ அவங்களுக்குள்ளார சிரிப்பு மட்டும் கிடையாது சார், அந்த அளவுக்கு பூஸ்டிங் ஆகும். ஸோ இந்த பொம்மைக்கே இந்த அளவுக்கு சக்தி இருக்குதுன்றப்போ ஒரு ஹியூமன் பீயிங் படித்தவனா எனக்கு எனக்கு எவ்வளோ சக்தி இருக்கும். ரெண்டாவது, படிப்பறிவே இல்லாத அந்த பதினாறாம் நூற்றாண்டு காலத்திலேயே இந்த அளவுக்கு புவிசார்பு பற்றி இந்த அளவுக்கு சோதித்து எழுதியிருக்கிறாங்கன்னா, இப்போ இருக்கிற விஞ்ஞான யுகத்தில் நம்மள மாதிரி மக்கள், நம்மளோட நிறைய படித்த மக்களுக்கு சிந்தனைகள் எவ்வளோ இதுவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, நான் விழுவேன் என்று நினைத்தாயோ, என்னால் எது ஒன்றும் சாதிக்க முடியும், நான் சாதிக்க பிறந்தவன் தான். ஸோ இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள் இத்தனை விதமான ஐக்யூ நடந்து இத்தனை விதமான சூட்சமங்கள் அடங்கியிருக்கு. ஆனால் நம்ம வந்து வெறுமனே இது தஞ்சாவூர் பொம்மை, தலையாட்டி பொம்மைன்னு சொல்லிட்டு கிடந்து போயிடுறோம். அப்படி கிடையாது. இந்த தஞ்சாவூர் பொம்மைக்குள்ளே இத்தனை அளவுக்கு விஷயம் இருக்கா, எந்த அளவுக்கு மைன்யூட்டாக அவங்களுடைய கற்பனை, அவங்களோட சிந்தனை திறனை இந்த பொம்மை மேலே வந்து புகுத்திருந்தாங்கன்னா இருக்கும். பாருங்கள், இந்த பொம்மையோட அடிபாகம் வந்து ரொம்ப ஹெயிட்டாக இருக்கும், நடுவில் வந்து சிறுத்து இருக்கும், தலைபாகம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் தலையை க தை கட்டி த டச் பண்ணி டச் பண்ணி விட்றீங்களோ, நீங்கள் சொல்கிறபடியெல்லாம் அந்த பொம்மை ஆடிட்டே இருக்கும். அதோட அழகுக்கு வந்து இதுதான் அதுதான் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் இந்த தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையாட்டெல்லாம் முடியாது. முன்னாடி வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, எல்லா வீட்லேயும் இந்த தஞ்சாவூர் பொம்மைகள் இருக்கும். மாசு கட்டுப்பாடெல்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ பிளாஸ்டிக்கெல்லாம் வர ஆரம்பித்ததுனால இந்த வகை பொம்மை செய்கிறவங்க குறைஞ்சிட்டாங்களோன்னு தோணுது. ஏன்னா இது எந்த ஒரு கோயில் காட்சியாக்கும், மால்ஸ், இந்த மாதிரி கடை காட்சிகள் பார்க்குறப்போ இந்த தஞ்சாவூர் பொம்மைகள் இல்லாமல்.